ரிஷபம் ராசி தினபலன் மார்ச் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இன்றைய நாள் ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் சிறப்பாக அமையும். புதிய முயற்சிகளில் சாதகமான முடிவுகளை பெறக்கூடிய நாள். இதுவரை எதிர்பார்த்த பல்வேறு விஷயங்கள் இன்று தங்கள் வாழ்வில் நடைபெற வாய்ப்பு உள்ளது. இதனால் உங்களது நம்பிக்கையும் மனநிலை தன்னம்பிக்கையும் மேம்படும். கல்வி மற்றும் புத்திசாலித்தனம். கல்வியில் இருந்து வந்த ஆர்வமின்மை இன்று குறையும். கற்க நினைக்கும் புதிய விஷயங்கள் இன்று தெளிவாக புரியும். குறிப்பாக உயர்கல்வி அல்லது போட்டித் தேர்வுகளுக்காக முயற்சி செய்பவர்கள் தங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். கூடுதலாக இன்று கல்வி சார்ந்த சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். தொழில் மற்றும் பொருளாதாரம். தொழில் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணலாம். குறிப்பாக கற்பனை சார்ந்த துறையில் இருந்தால் இன்று புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சினிமா, எழுத்து, ஓவியம், இசை, ஆடை வடிவமைப்பு போன்ற துறைகளில் இருப்பவர்கள் புதிய முயற்சிகளை மேற்கொண்டு வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. தொழில் முன்னேற்றத்திற்காக இன்று எடுத்த எந்த முடிவும் நல்ல பலன் தரும். பணவரவு மற்றும் பொருளாதார நிலைமை முன்னேற்றமாக காணப்படும். செலவுகள் இருப்பினும் அவை உங்கள் தேவைகளுக்காக மட்டுமே இருக்கும். விரயங்களை தவிர்க்குமாறு கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப உறவுகள் மற்றும் காதல் வாழ்க்கை. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். குடும்பத்தில் நிலவிய கருத்து வேறுபாடுகள் இன்று குறையும். உறவினர்கள், நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் உங்களை மேலும் நம்பிக்கையுடன் பார்க்கும் சூழல் உருவாகும். இதனால் மனநிலை அமைதியாக இருக்கும். காதலர்கள் தங்களது உறவை உறுதிப்படுத்தக்கூடிய சூழல் உருவாகும். திருமணமாகாதவர்கள் இன்று உறவின் உறுதியைப் பற்றிய நல்ல தகவல் பெறலாம். உத்தியோகத்திலும் பொறுப்பிலும் முன்னேற்றம். உத்தியோகத்தில் பொறுப்பும் அலைச்சலும் அதிகரிக்கும். கூடுதலான வேலைப்பளு இருந்தாலும் அதை திறமையாக சமாளித்து மேலதிகாரிகளின் பாராட்டை பெறலாம். உங்களது பொறுப்புகளை சிறப்பாக நிறைவேற்றினால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்ற வாய்ப்புகள் ஏற்படும். உடல் நலம் மற்றும் மனநிலை. உடல் நலம் நன்றாக இருக்கும். ஆனால் மன அழுத்தத்தை குறைக்கும் வகையில் தியானம், யோகா போன்றவற்றில் ஈடுபடலாம். உணவு கட்டுப்பாட்டுடன் இருக்க வேண்டும். அதிகமான மன அழுத்தம் ஏற்படாதவாறு கவனம் செலுத்த வேண்டும். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரோகிணி, குடும்ப உறவுகள் மேம்படும்.
மிருகசீரிஷம் ஆர்வமின்மை குறையும். பொது பலன். இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ஒவ்வொரு அம்சத்திலும் முன்னேற்றத்திற்கான சாத்தியங்கள் உள்ளன. தொழில், கல்வி, காதல், உறவுகள், உடல் நலம் என அனைத்து அம்சங்களிலும் சிறப்பாக செயல்படலாம். இன்று செய்யும் எந்த முயற்சியும் எதிர்பார்த்ததை விட நல்ல பலனை அளிக்கக்கூடிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாளை முழுமையாக பயன்படுத்தி சாதகமான முடிவுகளை பெறுங்கள்.